பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக ரஹ்மான். அன்பு உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய உறவுகளே, நண்பர்களே, சொந்தங்களே, எமது கட்டுவன்வில முஸ்லிம் மகா வித்தியாலயமானது அண்மை காலமாக அல்லாஹுடைய பேருதவியால் பாரிய அளவிலான கல்வி முன்னேற்றத்தை அடைந்து வருவது எமக்கு மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு சமூகம், ஒரு சமூகத்துடைய விருட்சம், ஒரு சமூகத்துடைய வெற்றி என்பது அது கல்வியிலே தான் தங்கியிருக்கின்றது. அந்த சமூகம் நல்ல கல்விமான்களை பெற்றெடுக்கின்ற போது அந்த சமூகத்துடைய எல்லா விடயங்களும் விழுமியங்களும் வெற்றி அடைந்ததாக, அது ஒரு சீர்திருத்தம் அடைந்த ஒரு சிறந்த சமூகமாக அது மாற்றி அமைக்கப்படும். அதனால் தான் இந்த பூலோகத்தில் முதலாவது வான்மறையை அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுதும் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற தெளிவான அத்தியாயங்களை கொண்டு இந்த உலகை அழகுபடுத்தியிருக்கின்றார். எனவே அழகு என்பது சமூகத்தின் நல்ல பிரஜைகளை, நல்ல கல்விமான்களை, நல்ல வெற்றியாளர்களை உருவாக்குவது கல்விக்கூடங்கள் தான். அந்த வகையிலே எமது கட்டுவன்வில முஸ்லிம் மகா வித்தியாலயமானது மிக நீண்ட தூர வரலாற்றுக்களை கொண்டது. அதனுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய அபிவிருத்திக்கும் பல நூறு சகோதரர்கள் ஒற்றுமையாக வரலாற்று நெடுகிலும் பாரிய அளவிலான முயற்சி செய்து வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அவர்களை நினைக்கின்ற போது உண்மையிலே சந்தோஷமாக இருக்கின்றது. சிலர் கபராளிகளாகவும் இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவருடைய கபர்களை பொருந்திக் கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையிலே எமது எதிர்கால சமூகம் ஒரு சிறந்த கல்வி சமூகத்தை மீண்டும் நாம் கட்டியெழுப்புவதற்கு இந்த வழிகளை ஒற்றுமையுடன் நாம் சகோதரத்துவத்துடன் மீண்டும் அதனை பாதுகாத்து பயணிக்க வேண்டிய கடமைப்பாட்டிலே இருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய சொந்தங்களே, இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் விழுதுகளின் சங்கமம் என்ற நிகழ்ச்சி நிரலின் ஊடாக பழைய உறவுகளையும் பழைய மாணவர்களையும் சொந்தங்களையும் ஒன்று கோர்த்து அன்பினால் ஈர்க்கப்படுகின்ற சமூகத்தினால் கல்வியை மேம்படுத்துவதற்காக அழகிய ஒரு திட்டத்தை அந்த கல்வி சமூகத்தின் முயற்சியாளர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் வெளிநாடுகளில் வாழ்கின்ற உறவுகளும் உள்நாட்டில் வாழ்கின்ற உறவுகளும் இந்த விழுதுகளின் சங்கமம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வார்கள் என்று நான் நம்பிக்கை தெரிவிக்கின்றேன். நாங்களும் கத்தாரில் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்கின்றோம். இந்த விழுதுகளின் சங்கமம் என்கின்ற இந்த அழகிய கல்வி கூடத்திலே ஒன்று கூடுகின்ற பழைய நினைவுகளை நினைத்து பார்க்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். எனவே அன்புக்குரிய உறவுகளே, சொந்தங்களே, இந்த கல்விக்கூடம் மேம்பட பலரும் பல நாடுகளிலிருந்து பல பணிகளிலிருந்து ஒத்துழைப்புகளை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒற்றுமையாக எமது சமூகம் இன்னும் பல கல்வி மேம்பாடுகளையும் கல்வி முத்துக்களையும் எமது மண்ணுக்கு விருட்சமாக மலர்களாக தூவி வளர்த்தெடுப்பதற்கு ஒன்று சேர்ந்து பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா அவனை நேசிக்குகின்ற, அவனுடைய கல்வியை ஊக்கப்படுத்துகின்ற நல்ல ஒரு சமூகமாக நாம் அடையாளப்படுத்தப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா இத்தகைய நல்ல காரியங்களில் ஒற்றுமையுடன் பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.